வெல்கம் டு மை சேனல் சையத் துல்தான் தாட்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல் என்ன பண்ண இந்த தொண்ணித்தட்டு அந்த தொண்ணித்தட்டுலாம் பார்க்குது என்ன இதுக்கு தான் கூப்பிட்டு வந்தியா இந்த அம்மாவை நாங்கள் நல்லா தானே நிம்மதியாக தானே படிச்சுட்டு இருந்தோம் நீ என்ன பண்ண தொண்ணித்தட்டை பாரு நல்லா சரியா பார்த்து வச்சுக்கோ தொண்ணித்தட்டை மட்டும் பார்க்காத அந்த தொண்ணித்தட்டுன்னு ஒரு பேரில் எழுதியிருக்கோம்ல யூ இந்த டீச்சர்ஸ் அப்போ மட்டும் உங்க கையெழுத்துக்கு எங்கதான் அந்த அழகு வருமோ நமக்கு நீ என்ன பண்ண அந்த பேப்பரை பார்த்து வச்சுக்கோ ஜெயிக்கிற வழி சொல்றேன் பேப்பரை பார்த்து சும்மா சொல்ல முப்பத்தி ரெண்டு பத்தொன்பது இருபது சும்மா அதெல்லாம் வாங்கிற இருக்கிறான் இருக்கிறியா இல்லையா ஜெயிக்கிறது சொல்லி தர ஏதேமாரி டாக்டர் கிட்டயே வக்கீல் கிட்டயே ஏது மறக்க கூடாது டீச்சர் கிட்டயே அப்படிதான் சரி முப்பது வாங்குற பிள்ளையே எடுத்துக்கலாமா இப்ப 30 நான் 98 ஜெயிக்க வைக்கிறேன் பார் ஏன் 20-ஏற ஜெயிக்க வைக்கிறேன் பார் ஒரு பிள்ளை கூட தோக்க கூடாது ஒரு பிள்ளை கூட ஃபெயில் ஆகக்கூடாது எப்படி இந்த strategy மட்டும் பிடிச்சிக்கோ தோக்க மாட்டேன் நான் அப்படி பிடிச்சு தான் ஜெயிச்சேன் இன்னைக்கு நான் பல்கலைக்கழகத்திற்கு கீழே இணை பேராசிரியராக பணிபுரிகிறேன் இன் லிட்டரேச்சர் யூனிவர்சிட்டி ஹோல்டர் நான் இந்த ஸ்ட்ராட்டஜி தான் என்ன ஸ்ட்ராட்டஜின்னு மட்டும் சொல்றேன் முப்பது என்ன பண்ணு வீட்டுக்கு போ என்ன பாரு கொஸ்டின் உனக்கு தெரியலன்னு பாரு எந்த விஷயத்தில் நீ தப்பு பண்ணன்னு பாரு ஈஸியான வேய கொஞ்சப்படி ரெண்டு மார்க் வாங்க அடுத்த டெஸ்ட்டில் எங்கேயோ தப்பு பண்ணலை ஒன்லி டூ ட்ரை அதான் டெய்லி தான் வைக்கிறாங்களே டெஸ்ட்டு டூ மார்க்ஸ் தேர்ட்டிங்கிறது தேர்ட்டி டூ போ ஒன் வேர்ட் கொஸ்டின்ஸில் கவனம் செலுத்தலையா ஒன் வேர்ட் கொஸ்டின்ஸில் கவனம் செலுத்து ஃபைவ் மார்க்ஸ் செவன் மார்க்ஸ் டென் மார்க்ஸ் கவனம் செலுத்து உன்ன நீயே கவனிச்சுப்பார் கவனம் செலுத்து தேர்ட்டி டூ வாங்க

நைன்ட்டி எயிட்ல இருந்து எயிட்டி சிக்ஸ் அவர் தோக்குறா பத்தொன்பதுல இருந்து முப்பத்தாறு நீ ஜெயிக்கிற ஜெயிக்கிறதுக்கான ஸ்ட்ராட்டஜி இது உன்னை நீயே ஜெயிச்சுக்கிட்டே போ உமார்க்க ஜெயிச்சுக்கிட்டே போ யாரையும் திரும்பி பார்க்காத வேடிக்கை பார்க்காத அதுக்கு தான் உனக்கு கொடுக்கிற ரிப்போர்ட் கார்டுக்கு பேரு ப்ரோகிரஸ் ரிப்போர்ட் யூ ஷோ ப்ரோக்ரஸ் இரண்டு நாட்களுக்கு முன்னால் தேர்வும் தெளிவும் நிகழ்ச்சியில் நாட்டு பிரதம மந்திரி உயர்திரு மோடி அவர்கள் ஒரு குறிப்பாக ஒரு விஷயத்தை சொன்னாங்க அதை நான் சொல்கிறேங்க பெற்றோர்களே உங்கள் விசிட்டிங் கார்டாக குழந்தைகளின் ரிப்போர்ட் கார்டை மாற்றாதீர்கள் என்று சொன்னார் உங்களுடைய விசிட்டிங் கார்டு இல்லைங்க இந்த குழந்தைகளுடைய ரிப்போர்ட் கார்டு என் குழந்தை இவ்வளோ மார்க் வாங்குறா என் குழந்தை அவ்வளோ மார்க் வாங்குறா என் பிள்ளை இவ்வளோ படிச்சிருக்கா என் பிள்ளை அவ்வளோ படிச்சிருக்கா அது உங்களுடைய ரிப்போர்ட் கார்டு உங்களுடைய விசிட்டிங் கார்டு அது குழந்தைகளுடைய கார்டு குழந்தைகளே நீங்கள் எந்த ஒரு ப்ரெஷருக்கும் உட்படாமல் என்ஜாய் பண்ணி இஷ்டப்பட்டு அதை படிங்க ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுகின்ற பொழுது உங்கள் மனதிலே ஏற்படுகின்ற மகிழ்ச்சியை கொண்டாடுங்கள் ஒரு கான்செப்ட் இருக்கா கொண்டாடு அடுத்தவர்களோடு பகிர்ந்து கொள் ரொம்ப குறிப்பா ஒரு விஷயத்தை சொல்ற யாரோட இந்த வகுப்பு முடிகிற வரைக்கும் யாரோட நட்பா இரு தெரியுமா உன் எனர்ஜியை குறைக்காத உன்னை உன்னைல ஈடுபடுத்தாத உன்னுடைய நேரத்தை குழப்பாத மனிதர்களோடு ஸ்டூடெண்ட்ஸோட கூட இரு நேரத்தை சுரண்டி தின்கிற வெறும் கலாட்டாவாகவும் பேச்சாகவும் குப்பையாகவும் பேசிக் கொண்டிருக்கின்றவர்கள் பக்கத்தில் இந்த வகுப்பு முடிய உட்கார வாழ்க்கையில் நாம் ஜெயிக்க வேண்டும் என்றால் நம்மை நாமே சீர்படுத்திக் கொண்டு செல்ல வேண்டும் எவ்வளவு கவலைப்படுகிறார்கள் பெற்றோர்கள் தெரியுமா எவ்வளவு கவலைப்படுகிறார்கள் அவர்கள் அவர்கள் கவலைக்கு எது தீர்வு நான் என்னையே சரி செய்து கொள்வது தானே என்னையே சரி செய்து கொள்வதற்கு எது தடையாக இருந்தாலும் அந்த தடையை ஜெயிக்க வேண்டிய கடப்பாடு உனக்கு இருப்பதாக நான் கருதுகிறேன் உன் வயதிலேயே நீ மாற்றிக்கொள் நான் ரொம்ப சூட்சமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போறேன் நீயே கவனி உன்னை நீயே நீட்டாக வச்சுக்கோ டெய்லி குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு வா டெய்லி உன்னுடைய பேகை வந்து நீட் பண்ணு உன்னுடைய பெட்டை நீ நீட் பண்ணு நீ போயிட்டு வந்திருக்கிற பாத்ரூமை நீ நீட் பண்ணு உன்னுடைய நீ கழுவி வை உன்னை நீயே செல்ஃப் டிசிப்ளினா பார்த்துக்கிட்டனா உன்னை ஜெயிப்பதற்கு இனி ஒருவனும் இந்த உலகத்தில் பிறக்க போவதே கிடையாது என்றால் நான் செய்த சில விஷயங்களை நீயும் செய்ய வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன் இந்த வயதில் குழந்தைகளை நான் முப்பத்தி ஒரு நாடுகளுக்கு மேல் பயணம் செய்திருக்கிறேன் ஒரு டிக்கெட்டையும் என் சொந்த செலவில் வாங்கினது கிடையாது இப்ப வந்துட்டு போறதுக்கான செலவு உங்க சேர்மன் தான் கொடுக்கிறார் கற்றோருக்கு தெரிதுல சொல்ல நல்லா ஆனா அந்த வார்த்தைகள் தருகின்ற பொருள் இருக்குல்ல அது ஆன்மாவில் போய் தைக்கணுமே கற்றோருக்கு சென்ற ஒரு பொண்ணு மார்க் வாங்குறானா ஒரு பொண்ணு ஃபெயில் பொண்ணுறானா ரெண்டு பேருக்கும் ஒரே கிளாஸ் தானே ரெண்டு பேருக்கும் ஒரே டீச்சர் தானே ரெண்டு பேருக்கும் ஒரே டைம் தானே ரெண்டு பேருக்கும் ஒரே ஃபீஸ் தானே என்ன பிரச்சனை எங்கே இருக்கிறது பிழை அந்த பிழையிலிருந்து நாம் எப்படி நம்மை தயார் செய்து கொள்ள வேண்டும் நான் இப்படி சொல்றேன் பாரு உனக்கு ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்லித்தரேன் சமீபத்தில் சில வார்த்தைகளின் மீது எனக்கு கவனம் தொடர்ந்து சில வார்த்தைகள் சொல்லப்பட்டுகிட்டே இருக்கு ஆனா அதுக்கு எந்த அர்த்தமும் கிடையாது சொல்லப்படுது அப்படி ஒரு மிருகம் நம்ம வீட்டுக்குள்ள வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மிருகத்தை சொல்வாங்க அது வந்தா வீடு உருப்படாது ஆம அது என்ன சொல்வாங்க மேடம் ஆமா புகுந்த வீடம் அமீனா புகுந்த விடம் நான் ஆமை எப்பாவது நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா மேடம் அது நம்ம குடும்பத்துக்கு எடுத்துருக்குதா ஏன் சொல்லிக்கிட்டே இருக்கும் அத என்ன காரணம் எனக்கு வேற இந்த அமீனா புகுந்த வீடுனோட திக்குன்னு இது நம்ம வீட்டு பிள்ள பேராக இருக்குது அது யார் வீட்டை போய் குழப்புச்சின்னு பார்த்தா அது ஏதோ அரசாங்கத்திலிருந்து வந்த என்க்ரோச்மெண்ட்டு வளர்க்குறதுக்கான அந்த ஆளுக்கு பேர் அமீனாவா அதை ரிக்வஸ்ட் பண்ணி பேரை மாற்றணும்னு சொல்லணும் சில வார்த்தைகளுக்கு அர்த்தமே கிடையாது குழந்தைகள் ஆமை புகுந்த வீடு உருப்படாதுன்னு சொல்றாங்கல்ல நீ கொஞ்சம் போய் இன்னைக்கு ஆமைகளை பற்றி கொஞ்சம் யோசிச்சுப்பார் நமக்கு வந்து ஆமைங்கிறது தர்த்தரத்திற்கான குறியீடா எப்போ மாறுச்சு யார் மாத்தனா அதை அதனுடைய எனர்ஜி லெவல் என்னது நான் ஹாங்காங் போயிருக்கும்போது பக்கத்தில் தான் மக்காவ் சீன நாடு அது என்கிட்ட செங்கான் விசா இருந்தது நான் உள்ள போனேன் உள்ள போய் பார்க்கற ஒவ்வொரு வீடுகளுக்கு கிட்டையும் நம்ம அகல் விளக்கு வைப்போம்ல அப்படி ஆமை என்னுடைய பொம்மை வச்சிருக்காங்க அவங்க ஆமைய வந்து செல்வ செழிப்பான ப்ராஸ்பரஸ்க்கான ஒரு விஷயமா வைக்கிறாங்க சீன நாட்டில் இப்போ என் வீட்டில் அது வந்து இப்படி தான் சொல்லுவாங்க தெரியுமா இப்போ உங்க கிறிஸ்தவர்கள் வந்து பாம்பை சாத்தான்பாங்க இந்துக்கள் நான் ஒன்று சொல்கிறேன் பாம்பு சாத்தான்னு கிறிஸ்தவர்கள் சொல்கிறதும் பாம்பை சாமின்னு இந்துக்கள் சொல்கிறதும் பாம்புக்கு தெரியுமா உனக்கு எப்படி தெரியாது தெரியுமா தெரியாதான்னு டக்குன்னு பதில் சொல்லவே கூடாது கவனிச்சிக்கணும் உன் உன் வேலை லேர்னிங் தான் ஜஸ்ட் லேர்ன் அந்த ஆமாம் விஷயம் சொல்கிறதுக்கு முன்னால் ஒரு விஷயம் சொல்கிறேன் நீ எவ்வளோ அலர்ட்டாக இருக்கிறேன்றதை பார்க்குறதுக்கு சொல்கிறேன் ஐம்பது பேர் ஓடிட்டுருக்கிறீங்க ஒரு ஓட்டப்பந்தயத்தில் சரியா நீயும் ஓடுற அதில் மேரத்தான் ஓடிக்கிட்டே இருக்கிற நீ ரெண்டாவது ஆளை தாண்டிட்ட இப்போ உன் பொசிஷன் என்ன சொன்னதெல்லாம் ரெண்டாவது ஆள் தான தாண்டி இருக்கிறேன் உனக்கு முன்னால் ஒருத்தன் ஓடிட்டு இருக்காங்கள யோசிக்கிறதே இல்லை சரி இன்னொரு கேள்வி கேட்கற நிமந்தோக்காரு இன்னொரு கேள்வி கேட்குறேன் ஐம்பது பேர் ஓடிட்டு இருக்கிறீங்க கடைசி ஆளை தாண்டிட்டேன் இப்போ உன் பொசிஷன் என்ன பதில் சொன்னதெல்லாம் தேர்ச்சி பெறாதது என்ன தெரியுமா கடைசி ஆளை எப்படி தாண்டுவார் பாரு கேள்வி இப்படி தான் வரும் நிதானமா இருந்தா பதில் சொல்லலாம் பதரிட்டனா பதில் சொல்ல முடியாது நாலாவது மாடிக்கு கூட்டிட்டு போய் குஞ்சன் சக்சேன அவ சொன்னாங்க தி ফারஸ்ட் லேடி ஆஃப் ஏர் ஃபோர்ஸ் நானாவது மணிக்கு போய் சொன்னாங்க குதின் அதான் அவளுடைய இன்டர்வியூ எல்லாரும் குயிட் பண்ணிட்டாங்க குஞ்சன் சக்சன் என்ன தெரியும் பண்ணா நாலாவது மாடியில் நிற்கிறா ஜம்ப் அப்படின்னாங்க டேர்ன் பண்ணி உள்ள ஜம்ப் பண்ணிட்டான் ஜெயிச்சிட்டா லிசன் லேர்ன் லிசன் லேர்ன் அப்சர்வ் லேர்ன் லிசன் லேர்ன் அதுக்கு தான் இந்த வயது எதையுமே கற்றுக்கொள் ஒரு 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 ஃபோர்ஸான ஒரு ஆளாக கற்றுக்கோ நான் சொல்கிற பாரு இப்போ ஒரு ஆமை நான் உடனே போய் அதனுடைய யூடியூப்ல போய் அதை பத்தி யோசிச்சேன் நான் நாலு விஷயம் சொல்றேன் ராம பத்தி யூல் பி சோ ஹாப்பி டு நோ அபவுட் இட் இந்த உலகத்தில் இருக்கிற ஜீவராசிகள்லயே உலகத்தில் இருக்கிற ஜீவராசிகளிலேயே அதிக வாழ்நாட்கள் வாழக்கூடிய ஒரே ஜீவராசி ஆமை அதனுடைய வயசு சொன்னேன்னு வச்சுக்கோ ஏன் மினிமம் த்ரீ ஹண்ட்ரட் டு ஃபைவ் ஹண்ட்ரட் டு எத்தனை ஜெனரேஷன் பார்க்கும் நம்ம தாத்தாவை பார்த்துருக்கோம் அதுக்கு அப்பா பார்த்துருக்கோம் அவங்க அப்பாவை பார்த்துருக்கோம் அதுக்கு முப்பாட்டான பார்த்துருக்கோம் எட்நூறு வருஷம் அங்க இன்னொரு விஷயம் சொன்னா நீ ரொம்ப ஆச்சரியப்பட்டு போவ கடல் வாழ் உயிரினங்களிலேயே அதிக கிலோமீட்டர் பயணம் செய்யக்கூடிய ஒரே மிருகம் ஆமை அது அது எப்படின்னா சொன்ன ஆச்சரியப்படுவ என்ன செய்யுமா மூட்டை இருக்குல்ல மேல உனக்கு புக்கு மூட்டை நீ அதிக வாழ்நாள் வாழப்போகின்ற ஆமை நீயும் அதிக நாட்கள் பயணம் செய்ய போகின்ற ஆமை நான் ஆசீர்வதிக்கிறேன் இதுல எப்படி அது பயணம் செய்யும் சொல்கிறாங்க ஆச்சரியப்பட்டா அதுக்கு ரொம்ப அதிகமான வெயிட் இருக்குமா அது என்ன செய்யுமா ரொம்ப ஆச்சரியமான செய்தி சொல்கிறேன் குழந்தைகளை ஜெயிக்கிறவங்களுக்கும் தோக்குறவங்கள இருக்க வித்தியாசம் குழந்தைகளை இதெல்லாம் நீ ஜெயிக்கணும்னு முடிவு செஞ்சுட்டேன்னு வச்சுக்கோ ஸ்டே அலர்ட் அவ்வளோதான் என் பிள்ளைகளுக்கு நான் சொல்கிறேன் பி அவர் எப்படி ஸ்டே அலர்ட்டாக இருக்குது பாரு அதுக்கு திசை அறிவு அதிகமாக எங்க போறோங்கிறது அதுக்கு தெரியுமா அது என்ன செய்யுமா வேகமா போகணும் நீந்தாதான் கடலுக்குள்ள நீரோட்டங்கள் போகும் நீ நீமோ படம் தெரியும் உள்ள நீரோட்டங்கள் போகுமா அந்த நீரோட்டத்துல போய் தன்னை இணைச்சுக்குமா வேகமா போகிற அந்த ஆமையை விட அதி தீவிரமாக போகின்ற அந்த நதியினுடைய ஓட்டத்தில் தன்னை இணைத்துக் கொள்ளுமாம் ஆமை மற்றவங்க எல்லாம் பின் தள்ளி அதை பாட்டுக்கு நீந்தி முன்னால போய்க்கிட்டே இருக்குமா உனக்கிட்ட சொல்லட்டுமா நீ சேர்ந்து இருக்கக்கூடிய நீரோட்டம் தான் இந்த பள்ளிக்கூடம் சேர்ந்து பயணம் பண்ணிக்கோ ஜெயிச்சி வந்துடு எவ்வளவு வேகமா பயணம் பண்ண முடியுமோ அவ்வளவு வேகமா பயணம் பண்ணு கரிக்குலமா பயன்படுத்திக்கோ இன்னொரு விஷயம் இந்த நீரோட்டம் வந்து வடக்கால போகுதுன்னு வச்சுக்கோயேன் அதுக்கு தெற்கு பக்கம் போனோன்னா நீரோட்டத்துலேருந்து வெளில வந்துருமா நீரோட்டம் போகிற பக்கத்தில் போவாது அதுதான் உனக்கு சொல்ல விரும்புகிற செய்தி லெஃப்ட் சைடில் போகணும் அப்படின்னு சொல்லி அது தெற்கு பக்கம் போகணுன்னு அது முடிவு பண்ணிடுச்சுன்னா தெற்கு பக்கத்தில் வரக்கூடிய நீரோட்டத்திற்காக காத்திருக்குமா அங்கே போய் ஜாயின் பண்ணிக்குமா அது முந்நூறு வருஷம் நானூறு வருஷம் முட்டை அந்த நானூறு வருஷமோ எந்த இடத்துல முட்டை இடுமோ உலகத்தில் எங்கள் கடலில் சுற்றினாலும் முட்டை மட்டும் அங்கே வந்துருமா திசை அறிவுங்க அதுக்கு தமிழர்கள் கடலாடிகள் அவர்கள் கப்பல் வைத்து கடலிலே பயணம் செய்தவர்கள் அவர்கள் சுக்கானை பொழுது உள்ள லென்ஸ் வச்சு ஆமை போகின்ற திசையில் தான் போவாங்களா திசை திரும்பாது அந்த நீரோட்டங்களை வைத்துக் கொண்டு கடலை செலுத்தியவர்கள் என்று குறிப்பு சொல்கிறது ஒருமுறை தானே கற்றுக்கொள் சைன் பண்ணிட்டு போ பெரிய அளவில் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கின்ற பொழுது அந்த வாய்ப்புகளை பயன்படுத்த என்கிறேன் நான்